கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் லேவியராகமம் 26:5 வசனம். நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க சில உங்களுடைய வாழ்க்கை இதற்கு எதிர்மறையாக இருக்கலாம். உங்களுடைய உணவுக்கு கூட பற்றாக்குறையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அநேக வாடகை வீடு மாறி மாறி மனம் சோர்ந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளாவது சொந்த வீடு உண்டா எனக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் உங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு திருப்தியாக சாப்பிடுவீங்கங்க. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய சொந்த தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். சுகமாயினாலே அதில் ஏகப்பட்ட ஆசீர்வாதங்கள் அடங்கியிருக்கு. அதில் ஐஸ்வர்யமும் சேர்ந்துதாங்க. அதனால் எல்லா ஆசீர்வாதத்தாலும் உங்களை நிரப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கருளுகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு சொந்த வீட்டை தருவது மட்டுமில்லாமல் நீங்கள் அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்டு அந்த சொந்த வீட்டில் சுகமாய் குடியிருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தர் வாக்கருளுகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டு இருக்க சில உங்களுடைய வாழ்க்கை எதிர்மறையாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொன்னது சொன்னதாங்க. அவர் வாக்கு மாறாதவர். அவர் அப்படியே செய்வார். எகிப்து தேசத்துக்கு அடிமையாய் சென்ற யோசேப்பை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அமரச் செய்து அழகு பார்த்த தெய்வன் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை அழகு பெற செய்வதற்காக கடந்து வந்திருக்கிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.